Manickam, you know the meaning of சமுதாயம்? சம் ஆதாயம் இருந்தா தான் இந்த சமுதாயம் நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும்.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
Kiccha Sudeep நடிப்பில் வந்து Max படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே வந்து இந்த Max எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாஸாக இருக்குது, மாஸ் என்டர்டெயினாக இருக்குது. உண்மையிலே வந்து ஒரு படம்னா இப்படி தான் இருக்கணும். அதுவும் கிச்சா சுதீப்புக்கு வந்து அவர் இவ்வளோ நாள் நடித்த படங்களே நிறைய படம் பண்ணியிருப்பார். அவருக்கு நல்ல கதை அம்சமுள்ள கதையெல்லாம் தேர்ந்தெடுத்து பண்ணியிருப்பார். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா mass mass, scene by scene, படம் ஆரம்பிச்சதுலேருந்து படம் முடிகிற வரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரே mass mass, fight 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 தான். உண்மையிலே kanada படம்லாம் இப்போ வந்து வேறு லெவல் பண்ணுறாங்க அப்படின்றப்போ நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த விஜய் கார்த்திகேயா, எப்பா சாமி நீ எங்கேப்பா இருந்த இவ்வளோ நாள், கிச்சா சுதீப்புக்காகவே நீ அந்த படத்தை எடுத்த மாதிரி இருக்குது. மனசை ஒன் மேன் ஆர்மி மாதிரி படம். அந்த படம் ரெண்டே கால் மணி நேரம் இந்த படத்தை இப்படி கட்டி பிடிச்சி அப்படி தூக்கி நிற்க வைக்கிறேன்னா அது Kiccha Sudeep தான். மனுஷன் ஆள் வெயிட்டுக்கும் ஹைட்டுக்கும் அந்த பாடிக்கும் அந்த ஃபைட்டுக்கும் சும்மா ஒருத்தனை அடித்து அப்படி வந்தால் உண்மையிலேயே நம்புற மாதிரியே இருக்குது, நமக்கே அடி விழுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு மாசாக பண்ணியிருக்காரு Kiccha Sudeep. கனடாவில் வந்து கொண்டாடுவாங்க இந்த படத்தை. கன ஏன்னா நேற்றே பார்த்தேன், kanada ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க இந்த கிச்சா சுதீப்புக்கு வந்து இது வேறு லெவல் படம் அப்படின்னு. நாங்களும் இன்றைக்கி படம் பார்த்தோன்னா உண்மையிலேயே கிச்சா சுதீப்புக்கு இது வேறு லெவல் படம் தான். கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சிம்பிள் நாட்டு தாங்க. நம்ம ஊரில் இப்போ கைதின்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த மாதிரி ஒரு கதை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஆரம்பிக்கிறார். அப்போ தான் வந்து வேறு ஊர்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த ஊருக்கு வருவார். வந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டர் பசங்க ரெண்டு பேர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிகிட்டு வருவானுங்க, போலீஸ் மேலே கார் ஏற்றுவானுங்க. அப்போ வந்து இவர் பார்த்து ஒரு ஃபைட், அந்த சீன் சூப்பராக இருக்கும். அந்த லேடி போலீஸ் மேலே கை வச்சுருவானுங்க. அதை தூக்கி உள்ளே போடுவார். உள்ளே போட்டால் அங்கே உள்ள ரெண்டு பேர் செத்து கிடப்பாங்க. ஐயோ ரெண்டு பேரும் அடிச்சுன்னு செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஐயோ இப்போ எப்படி மினிஸ்டர் பசங்களையும் காப்பாற்றணும், ரெண்டாவது மினிஸ்டருக்கு ஏகப்பட்ட ரவுடிங்க, சுனில் ஒரு பக்கம் பெரிய தாதா, சுனிலுக்கு தம்பி ஒருத்தர் இருப்பான், அவன் ஒரு பெரிய தாதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர். இதில் க்ரைம் டிபார்ட்மெண்ட் வரலட்சுமி வேறு, அவங்க க்ரைமு வந்து க்ரைமுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மினிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. மினிஸ்டருக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா அங்கே இருக்கிற எல்லா எம்எல்ஏ தூக்கி வந்து நம்ம அடுத்து இப்போ சிஎம் ஆகணும்னு சொல்லி அந்த ரெண்டு மினிஸ்டரு ஒரு பக்கம் எல்லா எம்எல்ஏ கடத்திட்டு அந்த பக்கம் நம்ம பக்கம் இழுக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு பக்கம் போராடிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த போலீஸுக்கு ரெண்டு பசங்க மாட்டிக்குவாங்க, தெரிஞ்சிடும் மினிஸ்டர், என் பசங்க ரெண்டு பேர், ரெண்டு மினிஸ்டர், ரெண்டு அவங்களும் அண்ணன் தம்பிங்க மாதிரி தான், அது எதுவும் காட்டல. ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பசங்களும் இவர் போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் செத்து இருப்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. இந்த சாவை இந்த போலீஸ்காரங்க ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்து எப்படி மறைக்கிறாங்க. Kiccha Sudeep வந்து எல்லாமே சார் எப்படியாவது காப்பாற்றுங்க, ஏன்னா இவனுங்க வந்து பயங்கரமான இந்த தாதாங்க, மோசமான ஜென்மங்க இவனுங்க, இவனுங்களாம் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அச்சுன்னு ஒருக்கிட்டு வானுங்க, எங்கள் குடும்பத்தை எல்லாரையும் காலி பண்ணிடுவாங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி எல்லாரும் போய் Kiccha Sudeep கிட்ட போய் நிற்கிறப்போ மனசை ஒரு ஐடியா பண்ணது, சீன் பை சீனாக ஒரு ஐடியா பண்ண பாருங்க. அந்த மினிஸ்டர் ஒரு பக்கம் ஆளுங்களை போலீஸ் ஃபுல்லாக போலீஸ் ஸ்டேஷன் சுற்றி ரவுண்டு பண்ணிவிடுவான், எப்படியும் வெளியே போக முடியாது. அதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சி அவங்கள எடுத்துன்னு போயிட்டு அந்த ஃபோனை எடுத்து அங்கே ஆன் பண்ணி திருப்பி இங்கே கொண்டு வந்து இவங்களை எப்படி மாற்றணும் அப்படி மீறி அதான் சொல்லுவார் ஒரு கதையில் என்னென்னா, ராஜா என்ன தான் பலசாலியாக இருந்தாலும் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு முட்டாளாக இருக்கிறப்போ அந்த கதைக்கே சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். இந்த ராஜா இவங்கெல்லாம் சமாளித்து எப்படி ஜெயிக்கிறாருன்றத அப்பப்போ அந்த ஒரு சீன் பிளே சொல்லுவார். அதெல்லாம் அடடா வேறு லெவல். அந்த ஸ்க்ரீன் பிளே தாங்க நம்ம படத்தில் வந்து தூக்கி நிற்க வைக்கிறது. உண்மையிலே ஒரு ரெண்டு பேர் மினிஸ்டர் பசங்க இறந்துடுவானுங்க, இந்த பணத்தை மறைக்கணும், அவங்கக்கிட்டேருந்து இவங்களை காப்பாற்றணும். அந்த மாதிரி படம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படி போகும். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தெரிஞ்சிடும், சரி ஓகே இவனுக்கு எல்லாம் யோகியம் கிடையாது, நாட்டுக்கு இவன் தேவையில்லாத பிடுங்கிங்க தான், இந்த எல்லாத்தையும் பிடுங்கி நம்ம சாவடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பிடிச்சி காலி பண்ண பாருங்க. அது அந்த கிளைமேக்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப நல்லா இருந்தது இந்த படம். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கமர்ஷியலாக ஒரு ரெண்டே கால் மணி நேரம் நம்மளை வந்து ஒரு படத்தை காசு கொடுத்ததுக்கு ஒர்த்தான படமாக இருந்தது. உண்மையிலே கிச்சா சுதீப் அவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் நம்ம பார்த்துட்டு வந்ததுக்கு திருப்தியான ஒரு படமாக இருந்தது. மா இதுதாங்க கேட்டோம் நாங்கள். நாங்கன்னா கதை கேட்டோமா, இல்லை டூயட் கேட்டோமா, இல்லை நாங்கள் வந்து சென்டிமெண்ட் போட்டு எங்களை புழியின்னு கேட்டோமா, அதெல்லாம் கிடையாது. போனால் மாசாக ஜாலியாக பார்த்துட்டு வரணும், அதுதான் எங்களுக்கு வேணும். அதை வந்து முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது இந்த படம். Kiccha Sudeep வேறு லெவல் தலைவா நீங்கள். உண்மையிலே வந்து உங்களுக்கு ஒரு கெத், உங்களை பார்க்குறப்ப ஒரு போலீஸ்காரன் நாங்களே ஒரு சல்யூட் அடிக்கிற மாதிரி இருந்தது. உண்மையிலே ரொம்ப கொடுக்குற காசுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருந்தது, சூப்பராக இருந்தது. கிச்சா சுதீப்புக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். எப்படி நூறு கோடி இரநூறு கோடின்னு போகும் இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வசூல் மழையாக கொட்டும், இதில் எந்த மாற்றம் இல்லை. அதுக்கப்புறம் இளவரசு இந்த படத்தில் Kiccha Sudeep அப்புறம் இளவரசு ஒரே நாள் நைட்டு நடக்கிற கதைங்க. ஒரே ஒரு நைட்டு காலையில் அவர் பொழுது விடிஞ்சால் அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அந்த நடிப்பு இருக்குது பற்றி இளவரசு, ஏன் அவர் லாஸ்ட்டில் இந்த பசங்களை ரெண்டு பேரும் என்ன பண்ணார், இவர் தான் பண்ணாருன்னு தெரிகிறப்போ, எதுக்காக பண்ணாருன்னு தெரிகிறப்போ உண்மையிலே நெஞ்சை வந்து நமக்கு நெகிழ வைக்கிறாரு. இந்த மாதிரி நாயங்கள்லாம் வந்து சுட்டு தள்ளணும்பா உண்மையிலே அப்படின்னு நமக்கே தோணுது. அந்த அந்த கிளைமேக்ஸில் அந்த வர சின்ன ட்விஸ்ட் கூட ரொம்ப நல்லா இருந்தது. இளவரசு நடிப்பு அருமையாக இருந்தது. நம்ம வீ வரலட்சுமி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வராங்க. ஆனால் உண்மையிலே சிம்பிளாக வந்தாலும் வரலட்சுமி கிட்ட ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மிடுக்கு ஸ்டைலு, அந்த எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த ரத்தத்தை காலில் பட்டுட்டு ஓ உள்ளே அவங்க பசங்க இருக்கானுங்களா, இல்லை உண்மையிலேயே என்னாச்சு அந்த பசங்க கண்டுபிடிக்கிற சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சுனில், அதுக்கப்புறம் வந்து அந்த மினிஸ்டர் ரெண்டு பேர், இந்த வில்லத்தனம்லாம் இதில் விரித்தனமாக இவ்வளோ பேரையா, இவ்வளோ திருமண பக்கம்லாம் வில்லையா, திருமண பக்கம்லாம் மோசமானவன், எப்படி இவர் சமாளிக்க போகிறான்ற ஸ்க்ரீன் பிளே இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்க்ரீன் பிளே வேறு லெவலில் கொண்டு போனது. ஒரு போலீஸ்காரன் நினச்சா என்ன வேணாலும் இருக்கும். ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு அவங்க அம்மா அம்மா வந்து ரவுடி பசங்க கூடயே கூட அனுப்புவார் பார்த்தீங்களா, கன் எடுத்துன்னு போமான்னு. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ஃபேமிலியும் அதான் நானும் நினச்சேன், சரி எவனா ஒரு போலீஸ்காரன் செத்துருவான் இந்த கதைக்கு, ஏன்னா ஒரு ஒரு போலீஸ்காரனை காப்பாற்றுறது தான் இவருடைய கடமை. ஆனால் எவனா ஒருத்தன் செத்துருவான்னு நினச்சேன். அதெல்லாம் சாவாமல் அந்த கிளைமேக்ஸ் முடிச்சதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. Kiccha Sudeep தான் நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கார். பார்த்துட்டு வந்து கூட நம்ம இவ்வளோ அன்பாக ஆதரவாக அவருக்காக பேசுகிறோம். அந்த படத்தை போய் எல்லோரும் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே கிச்சா சுதீப்போட அந்த ஆக்டிங், அந்த ஸ்டைலு, அவர் அந்த தம்மை பற்ற வச்சு பேசுகிற அந்த ஸ்டைலெலாம் ரொம்ப நல்லா இருந்தது.
எல்லாருமே இந்த படத்தை கொண்டாடுவாங்க. இப்போ கர்நாடகாவில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தை எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி மியூசிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ஒன்று ரொம்ப இறச்சலாக அங்கங்கே இருந்ததை தவிர இன்னும் கொஞ்சம் மியூசிக்கை மட்டும் அடக்கி வச்சிருந்தா இந்த படம் இன்னும் தரமான படமாக இருந்திருக்கும். அது கொஞ்சம் ஏதோ மியூசிக் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாரு. கேமரா ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது நைட் எஃபெக்ட் ஒரே நைட்டில் நடக்கிற கதைனால நைட்டு ஆரம்பிக்குது கடை, காலையில் முடியுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த கமிஷனராக வர எல்லாருமே அந்த எப்படி உண்மையிலே ஒரு நம்பகத்தன்மையாக இருக்கும். ஒரு ஃபோனு இப்போ மசாலா படத்துலலாம் நம்ம வந்து ஏன்பா இதெல்லாம் வந்து நீங்கள் சென்டிமெண்ட்லாம் பார்க்கக்கூடாது, ரெண்டாவது வந்து நிறைய லாஜிக் ஓட்டெல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த லாஜிக் ஓட்டெல்லாம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காரு சூப்பராக. இந்த ஒரு சின்ன விஷயம் கூட, இந்த பூனை அங்கே போனால் இங்கே பேசுவாங்க, இந்த கமிஷனர் வந்து இந்த போலீஸ் ஒரு இன்ஸ்பெக்டர் போய் இந்த அளவுக்கு பண்ண முடியுமானா அந்த இன்ஸ்பெக்டரே ஒரு திமிராக இருக்குது. இன்ஸ்பெக்டர் எப்படி பண்ணணும், நிறைய இன்ஸ்பெக்டரை பார்த்தா எம்எல்ஏ எம்பி கூட பயப்படுவான். அந்த அளவுக்கு அவன் நேர்மையாக இருப்பான். அந்த மாதிரி நேர்மையான இன்ஸ்பெக்டர் இருக்கிறனால தான் இந்த நாட்டில் வந்து கொஞ்சமாவது க்ரைம் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த Max வந்து க்ரைமை ஒழிக்க வந்தவன், க்ரைமை அழிக்க வந்தவன், க்ரைம் நடந்தால் இந்த Max வந்து நிற்பான்டா அப்படின்னு Kiccha Sudeep சொல்கிறப்ப நமக்கே வந்து அப்படியே அந்த சீட் நுனியில் உட்கார மாதிரி இருக்குது. அதனால் Max கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப நல்ல படம், ஜாலியான படம், கமர்ஷியல் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் தெறிக்க விட்டுருக்காரு. மேக்ஸை போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.